ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 70 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்னென்னா, கண்டிப்பாக நீங்கள் படிக்கிற காலத்தில், எஜுகேஷன் அந்த டைமில் நீங்கள் English fluency வந்து நீங்கள் வந்து பசங்களோட பேசி பழகிங்க. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நாம் ஒரு வேலைக்கு போகும்போது தடுமாற்றம் வரும், ஃபியர்னஸ் வரும், ஹெசிடேஷன், தயக்கம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி தான் நம்ம பேசி ஆகணும். போல்டாக இருக்கணும். ஒரு மனிதன் எல்லாத்துலேயும் வந்து போல்டாக இருப்பான். ஆனால் அவனுக்கு English நாலேஜ் இருக்காது, பேச முடியாது. சில பேருக்கு English நாலேஜ் இருக்கும், ஆனால் வந்து அந்த தயக்கத்தாலே வந்து ஃபியர்னஸாலே விட்டுடுவாங்க கேம்பஸ் இன்டர்வியூலாம். அதனால் போல்டாக சரளமாக பேசணுன்னா லேர்ன் பண்ணிக்கோங்க, English நாலேஜெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த பதிவை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். ஏன் வந்து இது பதிவை நான் வந்து share பண்ணுறேன்னா, சிறு வயதுலேருந்து கற்றுக்கிறது நல்லது. பெரிய பெரிய வீட்டிலலாம் வீட்டிலே எல்லாமே இங்கிலீஷ்லேயே கம்யூனிகேட் பண்ணிப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இங்கிலீஷ்லேயே வந்து பேசிப்பாங்க. தப்பாக இருந்தாலும் ரைட்டாக இருந்தாலும் தயங்காமல் எல்லாத்தையும் இங்கிலீஷ்லேயே பேசுவாங்க. எதுக்குமே தயங்காதீங்க. அதாவது தமிழ் தாய்மொழி தேவைதாங்க, இல்லைன்னு சொல்ல. பட் அதர் கண்ட்ரிஸ்லாம் நம்ம தடுமாற்றம் வரக்கூடாது கம்யூனிகேட் பண்ணும்போது. அதனால் English fluency கற்றுக்கிறது நல்லது. See later guys. உங்கள் சுகன்யா. வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு மீனிங் பாருங்கள். தினமும் ஒரு 5 வேர்ட்ஸ்க்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கையில் வந்து விரல் இருக்கு இல்லையா, எக்ஸ்ட்ரா விரல் ஒரு 6 விரல் இருக்குதுன்னா அதுக்கு என்ன மீனிங்? அதுக்கு என்ன மீனிங்னா, ஸோ பாலிடெக்னிக்கல், இதுதான் English மீனிங். அதுக்கப்புறம் வந்து நமக்கு தொண்டை வரையும் வருது வார்த்தை மறந்து போச்சுன்னா அதுக்கு என்ன மீனிங்? அமோனியா. ஸோ இதேமாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு வேர்ட்ஸுக்கும் தமிழ் மீனிங் என்ன, English மீனிங் என்ன, மீனிங் தெரிஞ்சு இன்ட்ரெஸ்டோட புரிஞ்சு தான் படிக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. தமிழும் தெரியணுங்க, இங்கிலீஷும் தெரியணும். அதுக்காக தான் இந்த பதிவு. See later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நெகை சுற்றிக்கிங்கன்னா இங்கிலீஷ்லன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.